அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த மதத்தில் அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாளாக பார்க்கப்படுதுங்க. இந்த நாளில் முன்னோர்கள் நம்மளுடைய குலத்தை காக்க வேண்டும் அப்படின்னு எண்ணி அவர்களுக்கு விரதம் இருக்கிறது, வழிபாடுகள் மேற்கொள்வது, தர்ப்பணம் செய்கிறது போன்ற பல விஷயங்களை குடும்பத்தினர் செய்வாங்க. அதே மாதிரி வைகாசி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷத்திற்குரியது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வைகாசி அமாவாசை அன்று மற்றொரு நிகழ்வாக பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமானுக்கு உரிய நாளாகவும் பார்க்கப்படுகிறது. அதாவது சிவபெருமான் வழிபாடு, சிவபெருமானுக்கு உரிய திங்கட்கிழமையில் வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தன்று பார்த்தோம் அப்படின்னா ஒரே இடத்துல கூடக்கூடிய 12 சிவபெருமான்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நிகழ்வு எங்கே நடைபெற போகிறது, அதனுடைய சிறப்பம்சம் என்ன, மகத்துவம் என்ன, எதற்காக ஒரே இடத்துல 12 சிவபெருமான் ஒன்று சேருகிறார்கள் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை அப்படின்னு நாம் சொன்னதும் உடனே நம்மளுடைய நினைவுக்கு வர்றது அப்படின்னு பார்த்தோன்னா முன்னோர்களுடைய வழிபாடு. சிலர் திதி கொடுப்பாங்க, தர்ப்பணம் கொடுப்பாங்க, தானங்கள் மேற்கொள்வாங்க, தர்மங்கள் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நாம் நம்மளுடைய முன்னோர்களுக்காக செய்வோம். அது மட்டும் இல்லாமல் இறை வழிபாடும் செய்வதுண்டு. இந்த அமாவாசை தினத்தன்று சிவபெருமான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, அம்பாள் வழிபாடு, இந்த மாதிரி இறை வழிபாட்டை மேற்கொள்வாங்க, குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வாங்க. சிலர் இஷ்ட தெய்வ வழிபாடு அப்படிங்கிறதையும் இந்த அமாவாசை தினத்தில் மேற்கொள்வாங்க. இவ்வாறாக ஆன்மீக ரீதியாக பல மகத்துவம் அடைந்திருக்கக்கூடியது தாங்க இந்த அமாவாசை. அந்த வகையில் வைகாசி அமாவாசை 2025வது ஆண்டு மே மாதம் 26ஆம் தேதி வருதுங்க. சிவபெருமானுக்குரிய விசேஷ நாளாக பார்க்கப்படக்கூடிய திங்கட்கிழமை அமாவாசை வருவது அப்படிங்கிறது மிகவும் சிறப்புக்குரிய ஒன்று, சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில இந்த வைகாசி அமாவாசை தினத்துல நடைபெறக்கூடிய ரிஷப வாகன சேவை நிகழ்வு பற்றி பெரும்பாலான மக்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்புகள் கிடையாதுங்க. அதனை பற்றி தான் இப்போ நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஒரே இடத்துல 12 சிவபெருமான்கள். இந்த சிறப்பு நாளில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை சுற்றி இருக்கக்கூடிய 12 சிவாலயங்களில் இருக்கக்கூடிய ஈசன் 12 ரிஷப நந்தி வாகனத்தில் அமர்ந்து வருகை தருவார். அவர்கள் திருநங்கூர் என்ற இடத்துல கூடி மதங்க மகரிஷிக்கு காட்சி தரும் வைபவம் நடைபெறுதுங்க. இப்படியாக 12 சிவபெருமானையும் ஒரே இடத்துல காணக்கூடிய பாக்கியம் கிட்டியவர்களுக்கு வாழ்க்கையில இன்னல்கள் நீங்கி மகிழ்ச்சி பெருகும் அப்படிங்கிறத நம்பிக்கையாக பார்க்கப்படுது. அது மட்டுமல்லாம நந்தி பகவானின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கப்பெறுவது மிகுந்த புண்ணியமாக பார்க்கப்படுகிறது. மேலும் 12 சிவபெருமான்கள் ஒரே இடத்துல கூடும்போது அந்த இடம் மிகுந்த நேர்மறை ஆற்றல் நிறைந்ததாகவே இருக்கும். அதே சமயம் அனைத்து கோயில்கள்லையும் வீற்றிருக்கக்கூடிய இந்த நந்தி பெருமானையும் இறைவனையும் நாம தனித்தனியாக சென்று பார்க்க முடியாது. இதனால திருமண வரன் விரைந்து அமையும், தொழில் வளர்ச்சி கிடைக்கப்பெறுவீங்க. செல்ல முடியாதவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒருவேளை உங்களால் சீர்காழிக்கு செல்ல முடியல அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படிங்கிற கேள்வி எழலாம். அப்படி இருக்கிறவங்க வைகாசி அமாவாசை தினத்துல அருகில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சிவாலயத்திற்கும் சென்று அங்கிருக்கக்கூடிய நந்தி பகவானை வழிபாடு செய்யலாம். மேலும் பூ, பழம், தேங்காய் உள்ளிட்ட அர்ச்சனை பொருட்களை கொடுத்து வழிபடுவது இன்னும் சால சிறந்தது. மேலும் நந்தி பகவானிடம் நாம என்ன வேண்டுதல்களை வைத்தாலும் அது நடக்கும் அப்படிங்கிறது பக்தர்களினுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாகவே இருக்கு. இப்படியாக நாம செய்யும் போது அது சிவன் பாதங்கள்ல சரணடைந்ததற்கு சமமானதாகவே பார்க்கப்படுது. ஆகவே குடும்ப பிரச்சனைகள் தொடங்கி தொழிலில் ஏற்படக்கூடிய தடைகள் வரைக்கும் அனைத்தையும் சிவபெருமானும் நந்தி பகவானும் இந்நாளில் வழிபட்டோம் அப்படின்னா பார்த்து கொள்வார்கள் அப்படிங்கிறது ஐதீகமாகவே சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த திங்கட்கிழமையில வரக்கூடிய இந்த அமாவாசை அப்படிங்கிறதுக்கு ஒரு தனி மகத்துவம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த வைகாசி தினத்தன்று வரக்கூடிய அமாவாசை தினத்துல நாம நந்தி பகவானினுடைய வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நந்தி பகவானினுடைய வழிபாடு அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு வழிபாடாக பார்க்கப்படுகிறது. அதாவது நாளைய தினம் பார்த்திங்க அப்படின்னா மே மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை தினங்க. இது ஒரு சக்தி வாய்ந்த அமாவாசை அப்படின்னு கூட சொல்லலாம். மற்ற கிழமைகளில் அமாவாசை திதி வருவதை காட்டிலும் இந்த திங்கட்கிழமை அன்று அமாவாசை திதி வந்தா அந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு பல மடங்கு பலனை கொடுக்கும். வருடத்தில் 2 அல்லது 3 அமாவாசைகள் மட்டுமே இப்படி திங்கட்கிழமையுடன் சேர்ந்து வரும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நாளைய தினம் வரவிருக்கக்கூடிய சோமவார அமாவாசை நாளில் நாம செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது திங்கட்கிழமையோடு சேர்ந்து அமாவாசை தினம் வந்தா அந்த நாளில் ராமேஸ்வரம் சென்று அக்னி தீர்த்தத்துல குளித்து நம்முடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் வழிபாட்டு முறைகளை மேற்கொண்டு இயலாதவர்களுக்கு அன்னதானம் செய்யும் போது நம்மளுடைய கர்ம வினைகள் குறைந்து பாவங்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா எல்லோருக்கும் இது சாத்தியமா? எல்லோராலும் இந்த அமாவாசை திதியில ராமேஸ்வரம் சென்று திதி தர்ப்பணம் கொடுக்க முடியுமா? நிச்சயம் முடியாது. சாஸ்திரத்துல இதற்கு பதில் இன்னொரு ஒரு பரிகாரமும் சொல்லப்பட்டிருக்கு.
அது சுலபமான பரிகாரம் தாங்க. என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை நாளில் அரச மரத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 108 முறை வலம் வரணும். அதாவது அமாவாசை நாளில் சூரிய உதயத்திற்கு முன்பு அரச மரத்தை நீங்கள் 108 முறை சுற்றி முடித்திருக்கணும். அந்த 108 முறை சுற்றில ஒரு முறை அல்லது 3 முறை அடி பிரதட்சணம் செய்து அரச மரத்தை வலம் வருவது மேலும் சிறப்பு வாய்ந்த பலனை தரும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். நாளைய தினம் சூரிய உதயத்திற்கு முன்பு ஒரு அரச மரத்தை 108 முறை நீங்கள் சுற்றிவிட்டால் போதும். அந்த முன்னோர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் தங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அறிந்தோ அறியாமலோ முன்னோர்களுக்கு பாவம் செய்திருந்தா, அவர்களுக்கு திதி தர்ப்பணம் காரியங்களை சரியாக செய்யாமல் விட்டிருந்தாலும் அதற்கான மன்னிப்பும் இந்த நாளில் உங்களுக்கு கிடைச்சிடும். இந்த வழிபாடு உங்களுடைய குடும்பத்திற்கு மட்டும் புண்ணியத்தை சேர்க்காது, உங்கள் வம்சா வழியினருக்கே புண்ணியத்தை சேர்த்து கொடுக்கும் அப்படிங்கிறத மறந்து விடாதீங்க. நாளைய தினம் இந்த பரிகாரத்தை யாரும் செய்ய தவற வேண்டாம். இந்த பரிகாரத்தை அனைவரும் செய்வதற்குண்டான பாக்கியத்தை கொடுக்க வேண்டும் அப்படின்னு இறைவனை நாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். இந்த அரச மரத்தை சுற்றி வரும்போது உச்சரிக்க வேண்டிய ஒரு மந்திரமும் இருக்குங்க. அந்த மந்திரத்தை சொல்லுங்க. அந்த மந்திரத்தை உங்களால் சொல்ல முடியாது அப்படின்னா ஓம் நம சிவாயா அப்படின்ற மந்திரத்தை கூட நீங்கள் உச்சரிக்கலாம். அரச மரத்தை சுற்றும் போது 3 முறை, 27 முறை, அப்படி இல்லைன்னா 108 முறை இந்த மந்திரத்தை சொன்னாலும் தவறு கிடையாது. இந்த நாளில் அமாவாசை திதியில அதி அற்புதம் வாய்ந்த இந்த பரிகாரத்தை செய்பவர்களுக்கு நிச்சயம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய துன்பங்கள் எல்லாம் கூடிய விரைவில் நீங்கிவிடும் அப்படிங்கிற தகவலும் உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை திதி அன்று பார்த்தோம் அப்படின்னா மற்றொரு சிறப்பாக பார்க்கப்படுவது அப்படிங்கிறது இந்த அமாவாசை திதியில் முன்னோர்களை நாம் வழிபாடு செய்கிறதன் மூலமாக முன்னோர்களினுடைய அருளை நம்மால் நிச்சயம் பெற முடியும் அப்படின்னு நம்மளுடைய அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இந்த அமாவாசைகள்லேயே மிகவும் சிறப்பு வாய்ந்த அமாவாசையாக திகழ்வது அப்படின்னு சொன்னால் 3 விஷயங்கள், 3 அமாவாசைன்னு சொல்லலாம். அதாவது ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை மற்றும் thai amavasai. இந்த 3 அமாவாசைகளை தவிர்த்து அதற்கு அடுத்தபடியாக முக்கியத்துவம் வாய்ந்த அமாவாசையாக இருப்பது வைகாசி அமாவாசை. அதிலும் இந்த வைகாசி அமாவாசை திங்கட்கிழமையோடு சேர்ந்து வருகிறது என்பது கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக திகழ்கிறது. இந்த நாளை நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கும் முன்னோர்களினுடைய கோபம் மற்றும் சாபம் நீங்குவதற்கும் நாம விரத வழிபாடுகளை மேற்கொண்டோம் அப்படின்னா நமக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து அவர்களுக்காக விரதம் இருந்து அவர்களை வழிபாடு செய்வதற்காகத்தான் அமாவாசை தினம் அப்படிங்கிறதே இருக்குங்க. அப்படிப்பட்ட தினத்துல நம்மால் இயன்ற முறையில முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வதோடு பிறருக்கு தானமும் தருவதன் மூலமாக முன்னோர்களின் அருளை நம்மளால் பெற முடியும். ஒருவருக்கு முன்னோர்களினுடைய அருள் இருந்தாதான் அவர்களுக்கு அனைத்து விதமான சுபகாரியங்களும் நடைபெறும் அப்படின்னு குலதெய்வத்தின் அருள் கிடைப்பதற்கும் முன்னோர்களினுடைய அருள் என்பதும் கண்டிப்பாக வேண்டும் என்று சொல்லலாம். அதனால தாங்க பலரும் அமாவாசை தினத்தில் முன்னோர்களை வழிபாடு செய்வதை போலவே குலதெய்வத்தையும் வழிபாடு செய்யறாங்க.